அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது ரெட் ஹில்ஸ் டு மாதாவரம் செல்லும் ஹைவேயில் நாம் இருக்கின்றோம். இந்த நேராக போவது மாதாவரம் போகின்ற ரோடு. இந்த இந்த இடத்திலிருந்து ஜஸ்ட் இரநூறு மீட்டர், இந்த ரோட்டில் ஆட்டோ வருகின்ற ரோட்டில் இரநூறு மீட்டர் மீட்டர் தொலைவில் இடம் விற்பனை. Red Hills Madhavaram trunk road இந்த ரோடு பெயர். இந்த ரோட்டில் டான் பாஸ்கோ ஸ்கூலும் உள்ளது. இது bus route. Red Hills to Madhavaram, Thiruvottiyur, Tondiarpet bus route. இந்த இடத்திலிருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நமது அருமையான இடம் விற்பனை. வாங்க இடத்தை பார்க்கலாம். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, காவாங்கரையில் நாம் இருக்கின்றோம். இந்த பெரிய பள்ளிவாசல், இந்த பள்ளிவாசல் மிக அருகில் நமது இடம். இந்த பெரிய பள்ளிவாசல் அருகில் நமது இடம். வாங்க பார்க்கலாம். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, காவாங்கரையில் இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, இந்த மெயின் ரோட்டிலிருந்து நான்காவது பிளாட் இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, Red Hills to Madhavaram trunk ரோட்டிலிருந்து ஜஸ்ட் இரநூறு மீட்டரில் நாம் இருக்கின்றோம். இந்த இடத்திலிருந்து ஜஸ்ட் சரியாக சொன்னால் மூன்றாவது பிளாட், நான்காவது இல்லை, மூன்றாவது இடம் விற்பனை. வாங்க காமி பார்க்கலாம். வாடிக்கையாளர்களே, இது ஒரு இடம். செகண்ட் இந்த காம்பவுண்டு போய் போட்டு இருக்கின்ற இந்த இடம். அடுத்தது மூன்றாவது இடம் விற்பனை.
வாடிக்கையாளர்கள், இந்த இடம் இருபத்தி ஐந்து அடி அகலம், முப்பது அடி நீளம். வாடிக்கையாளர்கள், இந்த சைஸ் எப்போதும் கிடைப்பது இல்லை, அரிதாக இருக்கின்றது. இருபத்தஞ்சு அடி அகலம், முப்பது அடி நீளம், ஏழ்நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட், ஏழ்நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட். ஒரு ஸ்கொயர் ஃபீட் விலை ஐயாயிரம் ரூபாய் மட்டுமே. முப்பத்தி ஏழு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் மட்டுமே. மிக மிக அருமையான இடம். மெயின் ரோட்டிலிருந்து மூன்றாவது பிளாட் இந்த இடம். வாடிக்கையாளர்களே, மிக விரைவாக வந்து இந்த சூப்பர் இடத்தை வாங்கி செல்லுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.